I'm a billionaire. நம்பிடுவியா?
ஏன்னா நீ கோடீஸ்வரனா? இதுதான் ஜோக் ஆஃப் the century. நான் ஒன்னும் அவ்வளவு முட்டாள் இல்ல. நீ இவ்ளோ பெரிய பொய்ய சொல்ல மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஹாய், சாரி சாரி, டிராஃபிக்னால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பட் உன்னோட பர்கர் இன்னும் கிறிஸ்பியா தான் இருக்கு. நீட்டா பேக் பண்ணி உள்ள ஹாட்டா இருக்கு. சரி, உனக்கு பசிக்குதுன்னு சொன்னல, சீக்கிரம் சாப்பிடு. இந்தா இந்தா.
ஹாப்பி தீபாவளி சார். ஃபைனலாக உங்களோட இந்த சீக்ரெட் மிஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பிச்சைக்கார மாதிரி நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை.
என்னோட மிஷன் முடிஞ்சதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அபிஷேக். நான் கடந்த ஆறு மாசமா இந்த தெருவுல பிச்சைக்கார மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு தெரியுமா? என் அங்கிள் பண்ண கிரைமை கண்டுபிடிக்க. அந்த மிஷன் இப்போ சக்சஸ் ஆயிடுச்சு. அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. என்னோட ரிவெஞ்சும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனா ஒரே ஒரு மிஷன் மட்டும் பாக்கி இருக்கு.
என்ன மிஷன்?
எஸ் கார்த்திக், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹாய் ஆர்த்தி, உனக்கு இன்னைக்கு லீவ் தானே?
Hi sis, how are you?
Kayal, Karthik, நீ என்னதான் லவ் பண்றேன்னு நினைச்சேன். இப்போ என் கசன் கூட சேர்ந்து என்னை ஏமாத்திட்டு இருக்கா.
அடடே பரவாயில்லையே, நல்ல வேளை உனக்கே விஷயம் தெரிஞ்சிருச்சு. We are done Aarthi.
Karthik, நீ என்ன சொல்ற? நம்ம நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படி சொல்லி தானே நீ எனக்கு ப்ரொபோஸ் பண்ண.
மோதிரம் போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? ஆனா ஒரு தடவையாச்சும் என்ன தொட விட்டுருப்பியா? அப்புறம் எதுக்காக நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கையே நரகமாயிடும். ஸோ ஃபர்கெட் it, அவ்வளோதான்.
நம்ம ரெண்டு பேருமே உண்மையா லவ் பண்றோம்னு நான் நினைச்சேன்.
தப்பு என்னோட தான். உன்ன மாதிரி ஒரு வெயிட்ரஸ போய் நான் என் கேர்ள் ஃப்ரெண்டா ஆக்கிக்கிட்டது. கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைச்சியா? அட உன் கசின் கிட்ட இருந்து கொஞ்சமாச்சும் கத்துக்க. இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல. ஆனா உன்னோட கசின் இருக்கால்ல, அவளோட பாடியில இருந்து ஹார்ட் வரைக்கும் ஃபுல் ஆக்சஸ் கொடுத்துட்டா. அதோட இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கேர்ள் ஃப்ரெண்டா ஆக்கிக்கவே கூடாது. நீலா டைம் பாஸுக்கு தான் செட் ஆவ. And you know what Aarthi, லைஃபோட உண்மையான க்ளோவே கோல்ட் செயின்ல தான் இருக்கு, கவரிங்ல இல்ல.
பார்த்தல, நான் கார்த்திக் கூட இருக்கிற வரைக்கும் அவருக்கு எப்பவுமே லக்கு தான். நீ அவரோட லைஃப்ல இருந்த வரைக்கும் அவருக்கு எதுவும் கிடைச்சதில்ல. நவ் நான் உனக்கு ஒரே ஒரு சஜஷன் மட்டும் சொல்றேன். இன்னையில இருந்து கார்த்திகை விட்டு தள்ளியே இரு.
ஆர்த்தி,
நீ என்னோட தங்கச்சின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மேலயே கை வைப்ப? என்ன கார்த்திக், நீ சும்மா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீ யாருன்னு அவளுக்கு காட்டு.
ஆர்த்திய தொடலான்னு மட்டும் நினைக்காத.
ஒரு நிமிஷம். ஆமா, யார் நீ? ஆ, என்ன தைரியம் இருந்தா என் பாய் ஃப்ரெண்ட் மேல கை வச்சிருப்ப? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். You bloody beggar.
என் நிழல கூட உன்னால தொட முடியாது. நான் பிச்சாதிபதி இல்ல, லட்சாதிபதி. பொண்ணு மேல கை வைக்கிறவன் ஆம்பளையே இல்ல.
என்ன பண்ணும் பண்ணக்கூடாதுன்னு நீ எனக்கு கத்துக் கொடுப்பியா? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
நான் நினைச்சா நீ நின்னுட்டு இருக்கிற இந்த ரோடையே வாங்குவேன்.
பேபி, அவனை விட்டுரு. Just look at him. இவன் பார்க்கவே ரொம்ப கேவலமா இருக்கான். சரி வா, நாம இங்கிருந்து போலாம். இவனை பார்த்தாவே எனக்கு கொமட்டிட்டு வருது. Let's go. வா.
முதல்ல கிளம்பு. ஆர்த்தி, நீ கவலைப்படாத, இதெல்லாம் சரியாயிடும்.
எப்படி எப்படி சரியாகும்? நாளைக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு வரேன்னு அம்மா கிட்ட நான் சொல்லிருந்தேனே. பாட்டிய பார்க்க வரேன்னு சொன்னேன். ஆனா இப்போ என்ன வேணான்னு விட்டுட்டு போயிட்டான்.
அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. உன்னோட கல்யாணம் மட்டும் இவன மாதிரி ஒரு ஆள் கூட நடந்திருந்தா உன் லைஃபே சுத்தமா சந்தோஷம் இல்லாம போயிருக்கும்.
சரியா சொன்ன. ஆனா இப்போ நான் என் பாட்டி கிட்ட என்னன்னு போய் சொல்ல?
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆனா யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணுக்காக நீ ஏன் இந்த மாதிரி பண்ற?
ஆர்த்தி, நீ என்னை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தி கிடை
Thank you.
Aarthi, நீ உண்மையாவே இந்த பையனை தான் காதலிக்கிறியா? இல்ல ஏதாவது பிரஷரா? அப்படி ஏதாவது இருந்தா கண்டிப்பா நாங்க உனக்கு உதவி பண்ணுவோம்.
அப்படியெல்லாம் இல்ல மேம். நான் ராகவ ரொம்பவே காதலிக்கிறேன். உண்மையாவே இவரை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
அப்படின்னா ஓகே, இந்த பேப்பர்ஸ்ல சைன் பண்ணிடுங்க. இதோ இங்க. நீங்களும் பண்ணிடுங்க.
அடேங்கப்பா, thank you ma'am.
Raghav, உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு இந்த உலகத்திலே பிடிக்காத ஒரு விஷயம்னா பொய் சொல்றது. ஆனா நீயே பாரு, இன்னைக்கு நானே பொய் சொல்ல வேண்டியது இருக்கு. சரியான நேரம் வந்ததுக்கு அப்புறம் எங்க வீட்ல இருக்க எல்லார்கிட்டயும் நான் உண்மைய சொல்லிடணும். எனக்கு பொய் சொல்றது பிடிக்காது, என்கிட்ட பொய் சொல்றவங்களையும் பிடிக்காது.
நான் இப்ப ஆர்த்தி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா, அதாவது நான் ஒரு பிச்சைக்காரன் இல்லை கோடீஸ்வரன்னு, அவ என்னை வெறுத்துருவாளா? என்னால் முடியாது, அதை என்னால் தாங்கிக்க முடியாது. அவ மனசுல இடம் பிடிக்கணும். அதுக்கப்புறமா நான் அவகிட்ட உண்மையை சொல்லிடுவேன். ஆர்த்தி, ஆர்த்தி, உன்கிட்ட எக்ஸ்ட்ரா டவல் ஏதாவது இருக்கா?
ஹா ஆ, எடுத்துட்டு வரேன். ராகவ், ராகவ் டவல். ராகவ், நான் டவலை வெளியே வைக்கிறேன், நீ வந்து எடுத்துக்கோ.
அது அடுப்புல டீ இருக்கு. டீ. வெயிட். என் ஹார்ட் ஏன் ஃபைவ் ஜி ஸ்பீட்ல துடிக்குது? சில் ஆர்த்தி, சில், ரிலாக்ஸ். இந்த கல்யாணத்தை வெறும் பாட்டிக்காக தான் நான் பண்றேன். அ, ராகவ் மேல என்னோட feelings no, it's a big no. இந்த கல்யாணம் வெறும் நாடகம் தான். எனக்கும் ராகவுக்குள்ள எதுவுமே கிடையாது. That's it, relax. Hello அம்மா.
ஹலோ ஆர்த்தி, கங்க்ராட்ஸ் டா செல்லம். நான் இப்பதான் உன்னோட மேரேஜ் சர்டிபிகேட்டும் போட்டோஸும் பார்த்தேன். உண்மையாவே நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
தேங்க்யூம்மா. நானும் சந்தோஷமா இருக்கேன். நாளைக்கே நம்ம வீட்டுக்கு வந்துருவேன். அப்புறமா பாட்டி எப்படி இருக்காங்க?
பாட்டிக்கு உன் கல்யாணத்தை பத்தி எப்ப தெரிய வந்ததோ அப்போல இருந்து அவங்க உடம்பு குணமாக ஆரம்பிச்சிருச்சு.
நிஜமாவா? வாவ், எனக்கு இதை கேட்கிறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க பாருமா, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா இங்க வந்துருங்க. அப்புறம் உன் கல்யாணத்தை கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம்.
ம். ஓ my God, இது அதே ஆள் தானா? நேத்து வரைக்கும் ரோட்ல தேவதாஸ் மாதிரி இருந்தான். இப்போ க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு அப்படியே ஹீரோ மாதிரி.
அது உன் ஹஸ்பண்டா? நான் அவர்கிட்ட பேசலாமா?
ஆ அ- அ- அம்மா. ஹலோ அம்மா, எனக்கு உங்க வாய்ஸே கேட்க மாட்டேங்குது. நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சாரி ஆர்த்தி, நான் ஷர்ட் இல்லாம இந்த மாதிரி வந்திருக்க கூடாது. நான் போட்டிருந்த ட்ரெஸ் ஈரமாயிடுச்சு. என்கிட்ட வேற எதுவும் இல்லை.
No, I can understand you. சரி, நான் உனக்காக போய் எடுத்துட்டு வரேன். வந்துடுறேன். இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸ். இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாரு.
இதுவா?
ஆமா.
ட்ரை பண்றேன்.
ம். ஓ my God, இது உனக்கு ரொம்ப நல்லா சூட் ஆகுது.
ஓ அப்படியா? எனக்கு தெரியும் நீ காமெடி பண்றேன்னு.
காமெடி பண்ணல, இந்த கலர் உனக்கு நல்லா தான் இருக்கு.
நீ சொன்னா சரி. சரி, நைட் ஆக போகுது. நான் இப்போ கிளம்புறேன். நாளைக்கு ஏர்போர்ட்ல பார்ப்போம், சரியா?
ராகவ், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? இன்னைக்கு நைட் நீ இங்கே இருக்கலாம். நாளைக்கு நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா போட போற நாடகம் எல்லார் முன்னாடியும் லைவா நடக்க போகுது. Stay here. நீ இந்த சோஃபால தூங்கிக்கலாம். நான் உள்ள இருக்க ரூம்க்கு போறேன்.
சரி ஓகே, நீ சொல்லிட்டல்ல, நான் இங்கேயே இருக்கேன்.
Then I'll see you later.
Aarthi, ஒரு நிமிஷம். இது உன்னோட ரிங். எனக்கு ரோட்ல கிடைச்சது. உன்கிட்ட கொடுத்துடலான்னு தான் நினச்சேன், நான் மறந்துட்டேன். இதை வாங்கிக்கோ.
நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா என் லைஃபே ஸ்பாயில் இருக்கும். ஸோ ஃபார்கெட் it, அவ்வளோதான்.
கார்த்திக் இந்த ரிங்கை கொடுத்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ணப்ப அப்ப நான் இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணேன். அது மட்டும் இல்லாம நான் என்னோட மனசு, என் நேரம், என்னோட சந்தோஷம், என்னோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் நான் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா பதிலுக்கு என்ன கிடைச்சது? ஏமாற்றம் தான். ராகவ் என்னோட லவ் அவ்வளோ யூஸ்லெஸ்ஸா?
ஆர்த்தி, நான் ஒன்று சொல்லட்டுமா? யூஸ்லெஸ் உன்னோட காதல் இல்லை, அது அவன்தான். நம்ம லைஃப்ல சில விஷயத்த நம்ம இழக்கிறது நிஜமாவே நல்லது. நீ சந்தோஷம்தான் படணும். அவனை மாதிரி ஒருத்தன் உன் லைஃப் பார்ட்னராக வரலன்னு you should be grateful.
ஒருவேளை அவனுக்கு நான் அவ்வளோ செலவு பண்ணியிருக்க கூடாது. அந்த காசுல நான் அம்மாக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். இந்த கல்யாணத்துக்கு அம்மா எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. சாரி, நான் ஏதேதோ சொல்லிட்டு இருக்கேன். என்னோட சோக கதை எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லி நான் உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆர்த்தி ப்ளீஸ், நீ என்கிட்ட இவ்வளோ ஃபார்மலாக நடந்துக்க வேண்டாம்.
ராகவ், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிங் வெறும் குப்பை தான். இந்த ரிங் கார்த்திக் எனக்கு கொடுத்த வலியை மட்டும் தான் ஞாபகப்படுத்துது. இந்த ரிங் எங்கேயாவது தூக்கி எறிஞ்சிரு. I don't need this ring.
Size seven.
Hello sir, sir நீங்க எங்க இருக்கீங்க சார்? காலையில இருந்து நான் தெரு தெருவா உங்களை தேடிட்டு இருந்தேன் சார். உங்களை கண்டுபிடிக்க முடியல சார். ஏன் சார் நீங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்கீங்க?
Relax Abhishek, I'm fine, don't worry. அப்புறம் ஒரு விஷயம், நான் நாளைக்கு உதய்பூர் போகிறேன். நீயும் வந்துரு. நீ தான் என் கல்யாணத்துக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்.
கல்யாணமா? நீங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஆனா திடீர்னு ஏன் இந்த முடிவு?
அது ஒரு பெரிய கதை, நான் உனக்கு நேரில் சொல்கிறேன். நாளைக்கு முதல் வேலையாக ஃப்ளைட் பிடிச்சி உதய்பூர் வந்துரு. அண்ட் எஸ், ஒரு டைமண்ட் சாலிட்டரி ரிங் வாங்கிட்டு வா. Size seven.
Okay sir, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆர்த்தி, ஆ, நீ லைன்ல நில்லு, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ம். ஓகே.
ஓகே.
எங்களை மோப்பம் முடிச்சுட்டு உதயபூருக்கே வந்துட்டியா? என் பின்னாடி சுத்துறதை எப்ப நிறுத்த போற ஆர்த்தி? ஆ,
I swear, இவ ஒரு நாய் மாதிரி உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா. Wherever you go, she follows. You know what, Aarthi? I have a friendly advice for you. N பாய் ஃப்ரெண்டை விட்டு தள்ளியே இரு, புரிஞ்சுதா? அப்புறம் வானத்துல பறக்கிற குருவியால என்னைக்கும் பருந்தாகிட முடியாது.
ஏன் நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? இல்ல உங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியம் புடிச்சிருச்சா? எனக்கு உன்னோட சீட்டர் பொய்யான பாய் ஃப்ரெண்ட் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. Zero interest. Hashtag block for life.
இங்க பாரு ஆர்த்தி, உன் லெவல் என்னன்னு தெரிஞ்சு பேசு.
Oops. உண்மை கசக்க தான் செய்யும் பிரதர். உன்னோட பொய்யான சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வேலிடிட்டி முடிஞ்சு போயிருச்சு. நல்ல வேளை உங்க ரெண்டு பேரை பத்தி தெரிய வந்தது.
பேபி, நீ அந்த பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா? ஆட தெரியாதவ மேட கோணனாலாம். பாவம் இவளுக்கும் அதே நிலைமைதான். உன்ன மாதிரி ஒரு ஹேண்ட்ஸமான பையன் அவளை வேண்டான்னு சொல்லிட்டதுனால பாவம் பொண்ணு டிசப்பாயிண்ட் ஆயிட்டா, ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டா போல. அதான் இவ்ளோ கோவம். You know what, actually எனக்கு இவளை பார்த்தா கொஞ்சம் பாவமா இருக்கு. பாரு, எங்கேயோ தனியா போய்கிட்டு இருக்கா போல. So poor.
அவ ஒன்றும் தனியா இல்லை, ஆர்த்திக்கு நான் இருக்கேன். Her husband.
Oh my God, இவ்ளோ அழகான பையன் எப்படி இவளுக்கு கிடைச்சான்?
நீ ரொம்ப பெரிய ஆள் தான் ஆர்த்தி. என்னை விட வேகமா இருக்க. வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு பையனை கல்யாணமே பண்ணிருக்க. என்ன ஸ்பீடு! இவ்ளோ சீக்கிரமா யாரும் கல்யாணம் பண்ணதில்ல. யாருக்கு தெரியும் இந்த மாதிரி எத்தனை பேரை நீ கல்யாணம் பண்ணிருக்கியோ?
கார்த்திக் கொஞ்சம் பார்த்து பேசு. ஆர்த்தி கிட்ட மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
மன்னிப்பா நானா? முடியாதுண்ணா. என்னடா பண்ணுவ?
How dare you! எவ்ளோ தைரியம் இருந்தா என் பாய் ஃப்ரெண்ட் மேலே நீ கை வச்சிருப்ப. செக்யூரிட்டி, செக்யூரிட்டி சார், இந்த ஆளை இப்பவே இந்த இடத்த விட்டு வெளியில போக சொல்லுங்க. இவன் என் பாய் ஃப்ரெண்ட கண்ணத்திலே அரைஞ்சிட்டான்.
செருப்பால கூட அடிப்பேன்.
சார், தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போங்க.
சார் சார் எங்க மேல எந்த தப்பும் இல்ல. இவங்க தான் எங்களை பத்தி தப்பா பேசுனாங்க. அதான் இவர் அடிச்சாரு. இதுல எங்க மேல எந்த தப்பும் இல்ல சார்.
இங்க பாருங்க மேம், நாங்க எங்க வேலையை தான் செய்றோம். ஏர்போர்ட்லலாம் வைலன்ஸ் அலோவ் பண்ணவே மாட்டோம். சொன்னா புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வெளியே போங்க.
சார், உங்க மேல எந்த தப்பும் இல்லை, நீங்க போக வேண்டாம். சார், தப்பு உங்க மேல, வெளியே போங்க.
தப்பு பண்ணது இவன். இவன் தான் என் மேல கை வச்சான். இவனை வெளியே போக சொல்லுங்க.
யார் மேல தப்புன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க வெளியே போங்க. சார், நீங்க ரெண்டு பேருமே வெளியே போங்க. இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்றதுக்கு உங்க ரெண்டு பேரையும் அலோவ் பண்ண முடியாது.
நீ என்ன பைத்தியக்காரனா?
முதல்ல பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சுக்கோ. நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
சார், சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
நான் உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். என்கிட்ட மாட்டாமலா போயிடுவேன். அன்னைக்கு பாத்துக்கிறேன். Come on.
இதனாலதான் எனக்கு ஃப்ளைட்னா ரொம்ப பயம்.
It's okay, calm down. மூச்சை நல்லா இழுத்து விடு. You can hold my hand. உனக்கு எதுவும் ஆகாது, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன்.
Good evening. நான் உங்கள் கேப்டன் ஜெகதீஷ் குமார் பேசுகிறேன். We are facing slightly turbulence right now. So please மறக்காம எல்லாரும் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க.
It's okay.
Thank you.
அம்மா,
ஒரு வழியா என் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்டா செல்லம்.
அம்மா, நானும் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணேன் தெரியுமா?
வணக்கம்.
வணக்கம் கண்ணா, நல்லா இரு. உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். என் பேரு ராகவ், ராகவ் கிருஷ்ணன்.
ஓகே.
ஆ, பாட்டி எங்கம்மா?
குமார் இண்டஸ்ட்ரீஸோட ஓனர் மிஸ்டர் ராகவ் குமார் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. மக்கள் மத்தியில அவர் உயிரோட இருக்காருங்கிற ரூமர் பரவிக்கிட்டு இருக்கு. இது அவரோட நாடகமா இருக்கலாம்.
மா, அங்க பாருங்க.
ஆ, யாரு?
பாட்டி!
ஆ, செல்லம் வந்துட்டியா? என் தங்கம் எப்படிமா இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க பாட்டி?
நான் நல்லா இருக்கேன்டா. நான் என் பேத்திய அவ புருஷனோட பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா கவலையும் போயிடுச்சு, வலியெல்லாம் காத்துல பறந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷம்டா. எனக்கு எப்படி இருக்குன்னா மனசு அப்படியே லேசா இருக்குடா. ஆ ஆ, உன்னோட பேர் என்னப்பா? நல்லா இருப்பா.
பாட்டி, என்னோட பேரு ராகவ்.
ராகவ்.
ஆமா.
நல்லது. ராகவன்ற பேர எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. ஒருவேளை அந்த ராகவா?
மிஸ்டர் ராகவ் குமார் இன்னும் உயிரோட தான் இருக்காரு.
அ, பாட்டி, என்னோட முழு பேரு ராகவ் கிருஷ்ணன்.
ஆ.
ராகவ்ங்கிறது சாதாரண பேர் தானே, நிறைய பேர் அதைத்தான் யூஸ் பண்றாங்க. அப்புறம் அப்புறம் நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
ராகவ் சரியாதான் சொல்றாரு. இவங்க டிவி பார்த்து பார்த்து கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இத இப்பவே ஆஃப் பண்ணிடுறேன். இனி பார்க்கவே மாட்டேன். அதான் என் லட்டுவும் என் மருமகனும் வந்துட்டாங்கல்ல, இனி இவங்க கூட தான் இருக்க போறேன். ஆ? ஆர்த்தி செல்லம், இனிமே எதுக்குமே நீ கவலைப்படக்கூடாது.
ம்.
உன்னோட கல்யாணத்தை நான் கோலாகலமா கொண்டாட போறேன்டா செல்லம். அதுல எந்த குறையும் வைக்க மாட்டேன்.
மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. எல்லாம் ரெடியா இருக்கு. நான் கேலக்ஸி ஹோட்டல்ல கூட பேசி வச்சுட்டேன். அட்வான்ஸ் அமௌண்ட்டும் பே பண்ணிட்டேன். ஆர்த்தியோட கல்யாணம் பிரம்மாண்டமா நடக்கும். எல்லாரும் கண்ணு வைக்க போறாங்க. அவளுக்கு அப்பா இல்லைன்னா என்ன, அம்மாவா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
ஆனா அம்மா, கேலக்ஸி ஹோட்டலா? அ- அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. நீங்க வேற ஏதாவது ஹோட்டல்ல புக் பண்ணிருக்கலாம். எதுக்கு கேலக்ஸி ஹோட்டல்ல சூஸ் பண்ணீங்க?
அங்கதான் பண்ணணும். அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா இருந்தா என்னப்போ?
அம்மா.
உன் கல்யாணம் அங்கதான் நடக்கணும். ம்? நீ பணத்தை பத்தியெல்லாம் எதுவும் யோசிக்காத. உன் சின்ன வயசுல இருந்து கல்யாணத்துக்காக நான் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். என் பொண்ணோட கல்யாணத்தை நான் பிரம்மாண்டமா நடத்தணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் ஆசைப்பட்ட மாதிரியே நடத்த போறேன். வாங்கப்பா.
ஹா. அம்மா, இவ்ளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
உனக்காக இல்ல, என் மருமகனுக்கு ஸ்பெஷலா லஞ்ச் கொடுக்கறதுக்காக. நீ தான் buy one get one free மாதிரி வந்திருக்க.
அப்படியா? மருமகன் வந்தோடனே மக கண்ணுக்கே தெரியல.
சுஜாதா அண்ணி, நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க?
யமுனா, நாங்க இங்க லஞ்சுக்கு வந்திருக்கோம். வா, நீயும் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோ.
I'm sorry அண்ணி, உங்களை இங்க பார்த்தது சர்ப்ரைசிங்கா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெஸ்டாரண்ட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தானே? ஐ மீன், அண்ணாவும் இப்ப இல்லல்ல பே பண்றதுக்கு.
யமுனா, என்ன பேசுற நீ? உங்களை விட நாங்க பணக்காரங்க இல்லதான். ஆனா அதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட முடியாத அளவுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போயிடல.
நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், உங்க மரியாதை உங்க பணம்.
யமுனா, மரியாதையா பேசு.
மானம் மரியாதை என்ன பேசுறீங்க நீங்க? ஒண்ணு மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ஹஸ்பண்ட் குமார் இண்டஸ்ட்ரீஸ்ல பெரிய பொசிஷன்ல ஒர்க் பண்றாரு. நீங்கெல்லாம் எங்க ஸ்டேட்டஸ்க்கு முன்னாடி நிக்க கூட முடியாது. இன்ஃபேக்ட் நீங்க சந்தோஷப்படணும். எங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் உங்களை சொந்தம்னு சொல்லிக்கிறதே உங்களுக்கு பெரிய விஷயம்தான்.
ஆர்த்தி, எனக்கு தெரிஞ்சு நீ அந்த ஹோட்டல்ல பிஸியா வொர்க் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். ஆமா, இங்க என்ன பண்ற? எல்லார்கிட்டயும் ஆர்டர் எடுக்கணும், டேபிள் சர்வ் பண்ணணும், அதானே? எங்க கிட்ட ஆர்மி ஆஃப் சர்வன்ட்ஸ் இருக்காங்க. உன்ன மாதிரி தான். எல்லாரோட எச்சு பிளேட் எடுக்கிற வேலை தானே? உனக்கு வெக்கமே இல்லல்ல?
யமுனா, எவ்ளோ தைரியம் உனக்கு? ஏன் முன்னாடியே என் பொண்ணுகிட்ட இப்படி பேசுற? அதோட வேலையில சின்னது பெருசுன்னு எதுவுமே கிடையாது.
அண்ணி, உங்களோட இந்த லட்சரை வேற யார்கிட்டயாவது சொல்லுங்க. உங்ககிட்ட பணமும் போயிடுச்சு, மரியாதையும் போயிடுச்சு. யார்கிட்ட பணம் இல்லையோ அவங்கள இந்த உலகத்துல மதிக்க கூட மாட்டாங்க. நீங்கெல்லாம் பேசுறத கேக்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, பழைய ரெக்கார்டர் மாதிரி, தேஞ்சு போன ரெக்கார்டர். ஆமா, இவன் யாரு? ஆ, ஓ, இவர்தான் ஆர்த்தியோட ஹஸ்பண்டா? என்ன பண்றீங்க மாப்பிள? ஏதாவது வேலை பாக்குறீங்களா இல்ல நீங்களும் அந்த ஹோட்டல்ல ஆர்த்தியோட சர்வ் பண்ணி ஹோட்டல்ல சுத்திட்டு இருக்கீங்களா?
யமுனா, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுற? அவர் என் மருமகன்.
என்ன பேசுறீங்க அண்ணி? சொந்தக்காரியா இருந்துகிட்டு இத கூட அவர்கிட்ட நான் கேட்க கூடாதா? என்ன வேலைன்னு தானே கேட்டேன். என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்க போறவரு குமார் இண்டஸ்ட்ரியோட மேனேஜர், லட்சக்கணக்குல சம்பாதிக்கிறாரு. இங்க என்னடானா உங்களோட மாப்பிள்ள.
ஏ ஆர்த்தி, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆர்த்தி கண்ணா, எதுவும் ப்ராப்ளமா? உனக்கு காது கேக்கலையா? ஏமா பேசவே மாட்ற? இல்லன்னா உங்க அம்மா எங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
நிறுத்துங்க.
மாம், அவ மேல எந்த தப்பும் இல்ல. அது ஆர்த்தி என் மேல கொஞ்சம் கோவமா இருக்கா.
ஆர்த்தி கோவமா இருக்காளா? And why?
ஆர்த்திக்கு ஆக்சுவலா கார்த்திகை தான் பிடிச்சிருந்தது. இவரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா. But on the other hand Karthik அவளை ரிஜெக்ட் பண்ணிட்டு எனக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டாரு. அதான் இவ கோவமா இருக்கா.
ஆர்த்தி, கயல் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆன்ட்டி, அவ இத பத்தியெல்லாம் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? நான் சொல்றேன். ஆக்சுவலி கார்த்திக் ஆர்த்தியோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட். இவங்க ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகல. அதனால கார்த்திக் அவளை டிச் பண்ணிட்டாரு and he chose me over her. That's the deal.
என்ன ஆர்த்தி, அவ என்ன சொல்றா? நீ ராகவ லவ் பண்றேன்னு சொன்னல, என்ன நடக்குது?
மா மாமா ப்ளீஸ்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றேன்.
ஆர்த்தி சொல்றதெல்லாம் உண்மைதான். லைஃபோட க்ளோவே கோல்டுல தான் இருக்கு, பித்தளையில இல்ல. அண்ட் ஆர்த்தி அவள மாதிரி பொண்ணால எந்த யூஸும் இல்ல.
Just shut up Karthik. நீ என்ன சொன்னாலும் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. நீ இந்த இடத்துக்கு சாப்பிட தானே வந்த? அந்த வேலையை பார்த்துட்டு இங்க இருந்து கிளம்பு. தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசாத.
நீங்கெல்லாம் எப்படி இப்படி இருக்கீங்க? எனக்கு உங்களெல்லாம் பார்த்தாலே அப்படியே எரிச்சலா வருது. Just buzz off from here.
Aarthi கண்ணா, ஏன் இப்படி ரியாக்ட் பண்ற? சரி, அதை விடுங்க. அண்ணி, இது பாருங்க என்னோட நெக்லஸ். Real diamond. என் மருமக எனக்கு கிஃப்ட் பண்ணாரு. நல்லா இருக்குல்ல?
Mom, come on, let it be. இவங்க கிட்ட உங்க நெக்லஸ காமிச்சு என்ன ப்ரூவ் பண்ண போறீங்க? ஹம், எனக்கு தெரிஞ்ச இவங்களால நான் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிய கூட வாங்கி போட்டுக்க முடியாது. அவங்க நிலைமை அப்படிதான் இருக்கு. In fact baby, you know what, இவங்க கல்யாணத்துக்காக சேர்த்திருக்கிற பணத்தை வச்சு ஒரு போட்டோகிராஃபரை ஹையர் பண்ணி கூட போட்டோ எடுக்க முடியாது.
ah.
அதான் ரியாலிட்டி.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் டைமண்டை பார்த்துருக்கீங்க போல. அதுவும் கிஃப்டா தான். ஆன்ட்டி, என்னோட மாமியாருக்கு நான் ஒரு லக்ஸுரி காரை புக் பண்ணியிருக்கேன்.
ஓ.
ஓ,
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே வந்து நிற்கும். அப்ப பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
அது
ஆ, ட்ரஸ்ட் மீ, நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? லக்ஸுரி காசுடைய பிரைஸ் எல்லாம் எவ்வளவு கோடி தெரியுமா? நீ என்ன நினைச்ச? நீ என்ன வேணாலும் சொல்லுவ, அதை நாங்க நம்புவோம்னா?
கயல் கண்ணா, that's not the fault. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு ஏதோ ட்ராமா ஆயிட்டு இருக்கு. டெலியூஷன்ல இருக்காங்க. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இருப்பாங்களா? அவங்க ஏதோ ரிச்சா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. But let me tell you something. பொய் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காது. ஒருவேளை நீங்க புக் பண்ணியிருந்தா எங்க அந்த காரு? நம்ம கண்ணுக்கு தெரியல. ஹா?
வந்துரும் ஆன்ட்டி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்ப நீங்களும் பார்க்கலாம். டீசன்சி இருக்கும்போது கொஞ்சம் பேஷன்ஸியும் இருக்கணும்ல.
ம்.
அப்புறம் வண்டி ரொம்ப அழகா இருக்கும். இன்ஸ்டால ஸ்டோரி போட ரெடி ஆயிக்கோங்க.
You're right.
அது உண்மைதான் ஆன்ட்டி. ஒரு கட்டத்துல என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இருக்க வீடும் இல்லை, அப்புறம் சாப்பிட்றதுக்கும் இல்லை. என் லைஃப்ல அது ஒரு பாகம்தான். ஆனா இப்ப அப்படி இல்லை. இந்த காரை நான் உங்களுக்கு தான் வாங்கியிருக்கேன். ம்,
இது என்ன புது டிராமா?
இப்போதைக்கு எதுவும் கண்டுக்காத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
What nonsense is this? இவன் நேத்து வரைக்கும் சாதாரண பிச்சைக்காரனா இருந்தான், இன்னைக்கு இவ்ளோ பெரிய பணக்காரனா?
ஆன்ட்டி, உங்க பொண்ணு சின்னதுலயே பைத்தியமாயிட்டாளா இல்லை இப்பதான் பைத்தியமானாளா?
ஏ ஏ just shut up, all right. Kayal சொல்றது எல்லாமே உண்மைதான். அது என்னோட ஃப்ரெண்டு தான் என்ன டிரைவ் கூட்டிட்டு போக வந்திருக்கான்.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.